வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
வேதாந்தலக்ஷ்மணமுனீந்திரகிருபாத்தபோதம் தத்பாதயுக்மசரசீருபிருங்கராஜம் த்ரயந்தயுக்மகிருதபூரி பரிசிரமந்தம் ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. அடியனுக்கு பிராப்தமான விஷயம் தெய்வாசுர விபாக யோக அத்தியாயம் 16வது அத்தியாயம். ஆணை மறாதவர் தேவர் அல்லா வழக்கோரசுரர் கோணை மறாத குணச்செல்வா நீ குறிக்கொள் மறையை பேணிய தத்துவமும் பிணியற்ற கிரிசைகளும் கான் இதனால் விசையா என்று கண்ணன் இயம்பினனே. ஆணை மறாதவர் தேவர், எம்பெருமானுடைய ஆக்ஞையை மீறாதவர்கள், தெய்வ சம்பத்தை உடையவர்கள். அல்லா வழக்கோர் அசுரர், அந்த எம்பெருமானுடைய கட்டளையை மீறினவர்கள், உல்லங்கனம் பண்ணவர்கள், அசுர சம்பத்தை உடையவர்கள். கோணை மறாத குணச்செல்வா விசையா, கோணல் அப்படின்னா கலப்பு இல்லாததான ஒரு நல்ல குண சம்பத்தை உடையவர்கள். ஓ அர்ஜுனாங்கிறார். அர்ஜுனனை குறித்து எம்பெருமான் அருளி செய்யக்கூடியதான விஷயங்கள். நீ மறையை குறிக்கொள். வேதத்தில் என்ன ஆக்ஞை பண்ணப்பட்டிருக்கோ, விதிக்கப்பட்டிருக்கோ அதன் பிரகாரம் நீ தெரிந்து கொள் அப்படின்னு பகவான் உபதேசிக்கிறான். பேணிய தத்துவமும் பெரியவர்கள் ஆதரித்ததான அனுஷ்டானம் பண்ணினதான தத்துவங்கள் அது என்ன? பிணியற்ற கிரிசைகளும் தீங்கு இல்லாததான கேடு விளைவிக்காததான அந்த கர்மாக்கள் காரியங்கள் அது என்ன? இவற்றை இதனால் காண். இந்த வேதம் இதுதான் பிரமாணம். இந்த வேத மூல பிரமாணத்தினால இது நீ தெரிந்து கொண்டு தெளிவாயாக என்று கண்ணன் இயம்பினன். கண்ணபிரான் உபதேசம் பண்ணுறான். இங்கே அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம், நாம் தெய்வ சம்பத்தை சேர்ந்தவனா இல்லை அசுர சம்பத்தை சேர்ந்தவனா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதனால் கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து இந்த சந்தேகம் உனக்கு வேண்டாம், மா சுச்சகா, நீ கவலைப்பட வேண்டாம், சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி, நல்ல தெய்வ சம்பத்து தான் நீ பிறந்திருக்காய் அப்படின்னு அவனுக்கு ஒரு தேற்றத்தை கொடுத்து, கோணை மறாத குணச்செல்வா அப்படின்னு சத்துவகுணத்தினால அந்த சாத்விக தியாகத்தோட ஆச்சரணை அனுஷ்டானம், அந்த அனுஷ்டானத்துக்கு ஒரு ஞான சிறப்பை பெறுபவனே அப்படிங்கிறாருங்க. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரியாகாரிய விவஸ்திதோன்னு இந்த அத்தியாயத்தில் கடைசியில் சாதிக்கிறார். இப்படி நல்வழக்கு அல்வழக்கு, நல்ல ஒரு தெய்வீக சம்பத்தை உடையது, அதான் நல்ல நடத்தை, நல்ல விஷயங்கள் அனுஷ்டானம் பண்ணக்கூடியது. அல்வழக்கு கெடுதல், இது சத்தியம்னா அது அசத்தியம், இப்படி இருக்கக்கூடியது. இதை சொல்லி இந்த தத்துவானுஷ்டானம் இதை சுவாமி கீதார்த்த சங்கிரகத்திலையும் சாதிக்கிறார். இங்கே பாஷ்யக்காரர் இந்த அத்தியாயத்துக்கு முன்னால் 3 அத்தியாயங்களுடைய விஷயங்களை இங்கே சங்கிரகம் பண்ணி இந்த அத்தியாயத்தில் சாதிக்கிறார். அதாவது சித்து அச்சித்து ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடியதான 3 தத்துவங்கள். இதில் இந்த சேதனா சேதனங்களை பற்றி தெளிவாக 13வது அத்தியாயத்தில், அதாவது க்ஷேத்திர க்ஷேத்திரஜ விபாக யோக அத்தியாயத்தில் சாதிச்சு, அந்த அச்சேதனமான பிரகிருதி, சேதனமான புருஷன், க்ஷேத்திர க்ஷேத்திரஜன், க்ஷேத்திரஜன் புருஷன், க்ஷேத்திரம் அச்சேதனம், இதனுடைய சேர்க்கை, அதில் ஏற்படக்கூடியதான ஒரு சுகம், அந்த சுகத்து மேலே ஒரு ஆசை. இந்த ஆசை வரத்துனால இந்த சேதனை என்ன பண்ணுறான், மேலே மேலே புண்ணியங்களையும் பாவங்களையும் பண்ணி பண்ணி அந்த ஆசைகளை வளர்த்துண்டு அதை அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த சுகத்தை அனுபவிக்கணும். பல சரீரங்களை எடுக்கிறான். தொடர்ந்து சரீரங்களை எடுத்துண்டு கர்மாக்களை பண்ணிண்டு அந்த புண்ணிய பாவங்களை பண்ணிண்டு அதை அனுபவிச்சுட்டு வரான். காரணம் குணசங்கோசிய சதசத்யோனி ஜென்மசு அப்படின்னு சாதிக்கிறார். இப்படி காண்பித்து அடுத்தது 14வது அத்தியாயமான குணத்திரைய விபாக யோக அத்தியாயத்தில் இந்த பிரகிருதி ஜீவன் இதனுடைய ஸ்வரூபங்களை சொல்லி அந்த ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமானித்துவம், அதம்பித்துவம், அஹிம்சா, இப்படிங்கிறதான குணங்களால் இந்த சம்சாரமானது போகிறது அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லை, சம்சாரம் போகிறது மாத்திரம் இல்லை, அந்த பகவானிடத்தில் பக்தியும் ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி சம்சார பந்தத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியதான அந்த குணங்களுடைய நிவர்த்தியை சாதிக்கிறார்.
நமஸ்காரம். ஒரு அரை மணி கழிச்சு பேசுகிறேன், பேசுகிறேன்.
அடுத்தது 15வது அத்தியாயத்தில் புராண புருஷோத்தம யோக அத்தியாயத்தில் துவாவிமௌ புருஷௌ லோகே க்ஷரஸ்டாட்சர ஏவச்ச அப்படிங்கிறதுனால பிரகிருதி சம்பந்தத்தை உடையதான இந்த சம்சாரிகள் ஜீவாத்மாக்கள் ஜீவர்கள் இவர்கள் க்ஷரபுருஷர்கள், மோட்சம் அடைந்தவர்கள் முக்தர்கள் அக்ஷரபுருஷர்கள். அறிவில்லாததான பிரகிருதியோடு சேர்ந்ததான இந்த ஜீவன் இந்த பந்தத்திலிருந்து விடுபடுறான். விடுபட்டவனே முக்தன். இப்படி பத்தன் முக்தன் இந்த ரெண்டு, அதாவது பிரகிருதி பத்தன் முக்தன், இந்த மூன்றிலுமே எம்பெருமான் உட்புகுந்து பிரவேசம் பண்ணி அனுப்பிரவேசம் பண்ணி அதை தரித்து நியமித்து வழிநடத்தி செல்லுகிறான். இது அவனுக்கு பரமாத்மான்னு பேர். அந்த க்ஷராட்சர புருஷர், க்ஷரபுருஷர்கள் அக்ஷர புருஷர்கள் இவா ரெண்டு பேரை காட்டிலும் மேம்பட்டவன் இந்த பரமாத்மா, அவன்தான் புருஷோத்தமன். இப்படி எவன் தெரிஞ்சுருக்கானோ இந்த மூணுலையும் நியமித்து அனுப்பிரவேசம் பண்ணி நியமனம் பண்ணக்கூடியவன் பரமாத்மா, அவனே புருஷோத்தமன் எவன் தெரிஞ்சுருக்கானோ அவன் பக்தி யோகம் செய்தவனாகிறான் அப்படின்னு பகவான் இங்கே அருளி செய்கிறான். இப்படி இந்த விஷயமானது மிகவும் ரகசியமான விஷயம். இதை நான் சொல்ல போகிறேன், நீ கேட்டுக்கோ. இது குஹ்யதமம் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சித்து அச்சித்து ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடியதான மூணு தத்துவங்களையும் அங்கே சொல்கிறார். இதுக்கு மேலே பிரகிருதத்தில் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம். இந்த அத்தியாயத்தில் அச்சித்தான பிரகிருதி சித்தான ஜீவன் சேரும் பொழுது சத்துவம் முதலான குணங்கள் உண்டாய் அதிலேருந்து வரக்கூடியதான ஒரு சுகம், அதில் ஏற்பட்டதான ஒரு ஆசை, அது தொலைஞ்சது அப்படின்னா இது ரெண்டும் பிரிஞ்சிடும். இது பிரிஞ்சாலும் சரி சேர்ந்தாலும் சரி, இது எல்லாமே பகவானுடைய சொத்து. அவனுடைய சொத்து அப்படிங்கிறதுனால அதை காட்டிலும் வேறுபட்டவன் பரமாத்மா. அதனால் சொல்லப்பட்டதான இந்த சாஸ்திரத்தை யார் கடைபிடிக்கிறா, யார் கடைபிடிக்கவில்லை, அதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்தில் விவரிக்கிறார். அபயம் சத்வசம்சுத்திர் ஞானயோக விவஸ்திதி தானம் தமஸ்த யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யமக்ரோதஸ்தியாகசாந்திரபைஷுணம் தயா பூதேஷ் அலோலுப்தம் மார்தவம் ஹ்ரீரசாபலம் தேஜः க்ஷமாதிருதிः சௌச்சம் அத்ரோகம் நாதிமானதா அத்ரோகோ நாதிமானதா மானிதா பவந்தி சம்பதம் தெய்வீ அபிஜாதஸ்ய பாரத.
இங்கே அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறார். அதாவது என்னால் சொல்லப்பட்டதான இந்த சாஸ்திரம், இந்த சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கையோடு யார் அனுஷ்டானம் பண்ணுறாளோ ஆச்சரிக்கிறாளோ அவா தெய்வ சம்பத்தை சேர்ந்தவர்கள். யார் அதை மதிக்காமல் மீறுகிறார்களோ அவர்கள் அசுர சம்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயத்தில் 24 ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் 3 ஸ்லோகத்தில் தானம், தயை, அடக்கம், அஹிம்சா முதலான விருப்பு வெறுப்பு இப்படி சொல்லக்கூடியதான இதனால் ஏற்படக்கூடிய ஒரு பயம், அந்த பயமின்மை அபயம், இப்படி அபயம் முதலான 26 குணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது தெய்வ சம்பத்தை உடைய குணங்கள். இந்த தெய்வ சம்பத்தை உடையவன் அப்படிப்பட்டவனா இல்லையான்னு பயந்துன்றிருந்ததான அர்ஜுனனுக்கு மாசுச்சகான்னு சொல்லி தேற்றி 4வது ஸ்லோகத்தில் என்னுடைய ஆக்ஞையை எவன் மீறுகிறானோ அவன் ஆசுரி சம்பத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறார். அவன் 4 பேர் புகழணும் அப்படிங்கிறதுக்காக எவன் ஒரு காரியத்தை பண்ணுறானோ, யஜ்ஞ யாகாதிகளோ எதை நல்ல காரியங்களை பண்ணுறானோ, 4 பேர் புகழணும்னு பண்ணுறானோ அப்படி பண்ணக்கூடியவன். பணம், காசு, மனைவி, பிள்ளைகள் அப்படின்னு அவளோட ஏகபோகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவன். தன்னுடைய படிப்புக்கும் குணத்துக்கும் சம்பந்தமில்லாத காரியங்களை பண்ணக்கூடியவன், கர்வமுடையவன், இவா மற்றவாளுக்கு கெடுதல் தீங்கு செய்யக்கூடியவன், இவாளெல்லாம் அசுர சம்பத்தை உடையவர்கள். தம்போ தர்போபிமானஸ்ய குரோத பாருஷ்யமேவச்ச அஜ்ஞானம் ச அபிஜாதஸ்ய பார்த்த சம்பதமாசுரியே. அதனால் என்னுடைய கட்டளையை மீறி நடப்பவர்களுக்கு சம்சார பந்தம் நீங்கி மோட்சம் பெறுவான் அப்படிங்கிறது ஆசுரி சம்பத்தை உடைய, அதாவது என்னுடைய கட்டளையை ஏற்றுண்டு நடக்கிறவாளுக்கு, மீறினவாளுக்கு அசுர பிறவியை அடைந்து அதோகதியை அடைவார்கள் அப்படிங்கிறான். தெய்வீ சம்பத் விமோக்ஷாய நிபந்தாய ஆசுரீ மதா அப்படின்னு புண்ணியபாபத்தினுடைய ஒரு விளைவால் அசுரப்பிறவியை எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத 5வது 6வது ஸ்லோகத்தில் சொல்லி 7லேருந்து 18 ஸ்லோகம் வரை அசுர குணங்களை சொல்லி அதனால் வரக்கூடிய அழிவை சொல்லி 19 முதல் 21 வரை எல்லாம் இந்த விஷயங்களெல்லாம் அழிவெல்லாம் எடுத்து சொல்லி 22வது ஸ்லோகத்தில் அந்த அசுரத்தன்மை எப்படி போகிறது அப்படிங்கிறதையும் சொல்லி 23, 24 இந்த சாஸ்திர நியமங்களை கடைப்பிடித்து தன்னுடைய கடமையை பண்ண வேண்டும் அர்ஜுனா, நீயும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அருளி செய்கிறான். இல்லை கீதார்த்த சங்கிரகத்தில் Dēvāsuravibhāgōktipūrvikā Sāstravaśyatā தத்வானுஷ்டான விஜானஸ்தேம்னே ஷோடச உச்சதே.
தத்துவானுஷ்டானம், தத்துவங்களுடைய விஷயத்திலையும் அனுஷ்டான விஷயத்திலையும் விஜானஸ்தேம்னே ஏற்பட்டதான அது ஞானம் அது நிலை பெற வேண்டும், ஸ்திரமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தேவாசுர விபாகோக்தி பூர்விகா. இந்த சிருஷ்டி ஜீவ சிருஷ்டியில் அந்த எப்படி மனுஷா பிறக்கிறா அப்படின்னா ரெண்டு விதமாக பிறக்கிறாவா. ஒன்று தெய்வீ சம்பத்தை உடையவளாக பிறக்கிறா, அசுர சம்பத்தை உடையவளாக பிறக்கிறா. அப்படி பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா புண்ணிய பாபங்கள் காரணம் அப்படின்னு சொல்லி இது சாஸ்திரவசியதா, இந்த சாஸ்திரத்துக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடியதான இந்த விஷயத்தை ஷோடசே அது அத்தியாயே உச்சதே, இந்த 16வது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கீதார்த்த சங்கரத்தில் சாதிக்கிறார்.
அலோலுப்தம்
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 அல்லோலுப்தம் அதுக்கு அர்த்தம் கேட்கணும்.
லோலுப்தம்னா அலப்பாயிருது, இதுவா அதுவா அது வேணும் இது வேணும்னு அப்படின்னு அலையிறது. அந்த மாதிரி இல்லாத குணம் அலோலுப்தம்.
இது தமிழ் சேர்த்து விட்டுட்டு தானே அலையிறது இல்லாமல் இருக்கிற அலோலுப்தம் போட்டுட்டார்.
அடையா அலோ லோல,
அலோலுப்தம் தமிழே தான் கேட்குறேன்.
அல்லோ
அதாவது அல்ப விஷயங்கள்ல ஆசைப்படுறது, அல்பமான விஷயங்கள்
அப்ப லோபம், லோபமா அது லோபம்னு அர்த்தம்
ரெண்டு பாட்டம் சொல்லிருக்காருங்க பாஷ்யத்தில் சொல்றது
லோபங்கள
வச்சுக்கணுமா?
பகாரம் உண்டு இல்லைன்றதை வச்சு
லோப லோப லுப்தம்
அதான் லோபின்னு அர்த்தம் பண்ணிக்கணும்.
அதான்
அலோலுப்தம்
அதான் நான் அக்ஷர சாமியாதி இப்ரூ யாத்திரிட்டு கொஞ்சம் ஒரு எழுத்து
லுப்தமா
ஆமாம், அந்த நிருத்தத்தை வச்சு சொல்லணும்னு சாட்டிருக்கேன்.
வந்தாலும் பரவாயில்ல.
நான் லோலுப்தம் அலோலுப்தம்
அலோலு லோலுபகான் லோலுப்ப
அலோலுப்தம்னு
லோலுப்தா நான் அலோ
லோலுப்த லோலுப்த லோலுபகான்னு ஒரு பதம்.
லோலுப அரே அரே நான் லோலுபா லோலுபா அலோ அலோலுபா
லோலுபகா வேணும் வேணும்னு அலையறோம்னு அர்த்தம்.
அங்கே அகாரம் அகாரம் சப்தம் வந்தால் லோலுபகான்னு ஆகணும்.
9
லோலுப்புன்னு தான் வர வேண்டியது. எங்கந்தத்தை வச்சுட்டு அதுக்கு லோலுப்புன்னு தான் சப்தம் வரணும்.
லோலுப்ப
அப்போ பகாரம் இல்லை, அப்படி ஒரு வாட்டம் இருக்குது, லோலுப்தம்னே இருக்குது. அப்போ இன்னொரு தாத்து எடுத்துக்கணும். அந்த தாத்துலையாக இருந்தாலும் அர்த்தம் ஒன்றும் அர்த்தம் சொல்கிறது சப்தம் ஆர்ஷமாகவும் இருக்க முடியும். சரி, ஆர்ஷமாக பிரயோகங்கள் வரக்கூடிய ஏதாவது
ஆ
இதுதான் கீதை தானே.
ஆர்ஷம் சொல்கிறதுனால
இது கீதை தானே, கீதை தானே.
ஆர்ஜமோ அலோலுப்தம்.
வியாச பகவான் தானே சொல்கிறார்.
ஆமாம்.
வியாசம் சொல்கிறதுனால ஆர்ஷம் அப்படின்றதுனால
அடைய இந்த தெய்வாசுர சம்பத் விபாக ஆரம்பிக்கிறாரு இந்த 16வது அத்தியாயம்.
பூதேஷு அலோலுப்தம் மார்ஜவம் ஹி அச்சாபலம்.
இந்த 16வது அத்தியாயத்துடைய திடீர் தெய்வாசுர சம்பத் விபாகத்தை சொல்ல வேண்டிய பிரயோஜனம் என்ன? இந்த உபதேசங்கள்ல இதனுடைய உத்திதி என்ன?
அதுவா
அதாவது இந்த பிறவிகள் ரெண்டு விதமாக இருக்குது. ஒரு உபாயத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவன் எம்பெருமானை எல்லாருமே அடையலாமே அப்படின்னா அப்படி அடைய முடியாது.
அதாவது சத்வரஜஸ்தமோ குணம் திரிகுணாத்மிகா பிரகிருதி அப்படிங்கிறதுனால இந்த பிரகிருதி சம்பந்தத்தினால ரெண்டு விதமான குணத்தன்மைகளை உடையதானவர்கள் பிறக்கிறார்கள். அதனால் அந்த விஷயத்தை தெரியும். ஏன்னா இங்கே வந்து அர்ஜுனன் கேட்குறான், நான் எப்பேற்பட்ட பிறவியை சேர்ந்தவன், அம்சத்தை சேர்ந்தவன், தெய்வாம்சமா அசுராம்சமான்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் மனசில் இருந்துன்று அதை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அத்தியாயத்தை இந்த இதை சுவாமி சாதிச்சிருக்காருன்னு.
அதாவது முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், போன கேள்வியிலே ஒன்று இருக்குது. லிஞ்சேதனே இது தாத்தோ லோலு இது யங் லுகந்தம்
அதான் லோலுன்னு வரும் சேதனே எடுத்துட்டாக்கா லுப்பதாத்துவே ஒன்று இருக்கு, அது
லோலு
தத்ர
இருந்தால் பகாரம் வரணும் அப்படின்னு கேட்குறது.
துவேச்ச இது சாந்தசம் ஹ்ரஸ்வம் அபிப்ரேத்திய ஆக அலோலுத்வம் இது வா பாட்டகா இது.
அதான் அதான் பாஷ்யக்கே பாஷ்யக்காரே சொல்லிருக்கார்,
பாஷ்யக்காரரே கீதாக்காரர் சொன்னதே அலோலுத்துவம்னே அலோலுன்னே பாடுறோம், அலோலுத்துவம்னே இருக்கணும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு வாட்சாச்சார்.
லோலுத்துவமே இருக்கலாம், பகாரம் இல்லாமல் இருந்தும் சாதிச்சிருக்கார் பாஷ்யக்காரர்.
இது அந்த கேள்விக்கு பதில் லோலு சத்தத்துக்கு. இப்போ இந்த ஏன் இந்த விசாரம் வந்ததுன்னு கேட்டால், ஒரு இந்த அர்ஜுனனுக்கு ஒரு கவலையிலே இருக்கான். இவன் சொல்கிறத பார்த்தா நம்மளுக்கு தகுதியே இருக்காது போல் இருக்கு மோட்சத்துக்கு அப்படின்னு. அது சொல்கிறதுக்காக தெய்வீக சம்பத்து உனக்கு இருக்குன்னு சொல்லணும். அதை மேலே ஏறுறதுக்காக தெய்வீ சம்பத்துக்கு என்னென்ன லட்சணங்கள், ஆசுரி சம்பத்துக்கு என்ன லட்சணங்கள், அர்ஜுனா மறுபடியும் சந்தேகம் வந்து நம்மக்கிட்ட இருக்கோன்னு மாசுஜகான்னு.
மாசுஜ சம்பதம் தெய்வம்.
அதனால் மாசு, இதனால் இது வந்து இந்த மாசுஜகா வேறு, இன்னொரு மாசுஜகா வேறு.
3 மாதம்
சர்வம் வாக்கியம் சர்வம் வாக்கியம்னு சாய்க்கிறார்.
அதனால் மூணு மூணு மூணு
3 மாதம் சஹா இருக்கு.
இன்னொரு வாக்கியம் கடைசி வாக்கியம் அது, முதல் வாக்கியம் அது.
அதனால் இன்னொரு நடுவில் ஒரு மாசுஜா வரப்படுறது மறுபடியும் மாசுஜ சம்பதம் தெய்வி அபிஜாத்தோஜவான்னு அவனை சாதகனுக்கு உபாசகனை புரோத்சாகனம் பண்ணி, சுவாமி சாஹிர் அண்ணா தான் இருக்கேன், ரொம்ப நன்னா சொல்கிறேன், இன்னும் நன்னா சொல்லணும் அப்படி சொல்லணும்.
யுத்தத்தில் ஒன்று, இங்கே ஒன்று, யுத்தத்தில்
ஆனால் நீ தெய்வீக சம்பத்தை அடைஞ்சவன் கவலைப்படாது.
சாரமாக சாஸ்திரியமான காரியங்களை பண்றோம். தெய்வ பிரகிருதி
அந்த விபாகம் ஏன் வந்ததுன்னு கேட்குறார் அந்த சுவாமி.
எல்லாம் சாஸ்திரத்துக்கு உட்பட்டது.
மீறாத சாஸ்திரத்தை மீறாத
அதான் சாரம்
ஏன்னா இந்த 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 பிரகடனத்தில் அது எதுக்கு பகவான் சொல்லணும், அர்ஜுனன் கேட்கணும், அவர் சொல்லணும்னா
சரியா
தெய்வீ சம்பத் விமோக்ஷாயான்னு அதுக்காக தெய்வீ சம்பத் தான்
நான் என்ன அப்படின்னு
அதுக்கும் சாஸ்திரவசியத்துவம் ரொம்ப வேணும்.
மோட்சத்துக்கு
தஸ்மாத் சாஸ்திர பிரமாணம் தேன மாதிரி.
பிரமாணந்தே காரியகாரியம்.
அது அது இன்னும் நீ யுத்தம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்ல போகிறாரு, அவருக்கு அது வேணும்.
விமோக்ஷத்துக்கு தெய்வீ சம்பத் விமோக்ஷாயா அப்படின்னு.
நீ மட்டும் யுத்தம் பண்ணாத பிறகு நீ அசுர சம்பத்தில் போயிடுவேன்.
அது என்ன கேட்டகரின்ற சந்தேகம் வரும்போது அதை திருப்பி.
அதை உபாசகனை புரோத்சாகனம் பண்ணணும், சிஷ்யனை புரோத்சாகம் பண்ணணும்.